என் அன்பு குழந்தையே, தொடர் தோல்வி ஏமாற்றம் அடைந்ததால் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று உனக்கு யார் சொன்னது? உனக்கு என்றும் என்றென்றும் துணையாக இருக்கும் உன்னுடைய அப்பா நான் சொன்னேனா? உன்னை சுற்றி உள்ளவர்கள் கூறும் தேவையான கருத்துக்களை மட்டும் காதில் வாங்கிக்கொள் என்று எத்தனை முறை உனக்கு அறிவுறுத்தியுள்ளேன். உன்னை பற்றி குறை கூறுகிறார்களா? அதை காதில் வாங்கிக்கொள். குறை உண்மையாக இருப்பின் அதை திருத்திக்கொள். உன்னை தாழ்த்தி இழிவாக பேசுகிறார்களா? ஒருபோதும் யோசிக்காமல் அவர்களை விட்டு விலகி வந்துவிடு. எப்போதும் எதிர்மறையான சொற்களை பயன்படுத்தி எதிர்மறையாக பேசிக்கொண்டு இருக்கின்றார்களா? அவர்களை திரும்பியும் பார்க்காதே. கடினமான இரும்பில் உள்ள சிறு துரும்பை கவனிக்காமல் விட்டால் அது அந்த இரும்பையே அரித்து தின்றுவிடும். அதுபோலவே ஒருவனிடம் தோன்றும் எதிர்மறை எண்ணங்களை தடுக்காமல் வளர்த்து கொண்டால் அது அவனுடைய அழிவை நோக்கி நாளுக்கு நாள் அவனை நடத்தி செல்லும். எனவேதான் கூறுகின்றேன், முடிந்தவரை நல்லதையே நினை, எல்லோருக்கும் நல்லதே செய். நல்லவற்றை செய்வதனால் ஏற்படும் தடங்கல்களுக்காக மனம் தடுமாறினால் அது இதைவிட பேரிழப்பை தந்துவிடும். நல்லதுதான் நடக்கும் என்பதை எவ்வளவு உறுதியாக நம்ப முடியுமோ அவ்வளவு உறுதியாக நம்பு. உன்னுடைய நம்பிக்கையின் சக்தியை மிக விரைவில் உணர்வாய். எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கின்றாரோ அதே இடத்தில் இறைவன் உன்னை செதுக்கி உயர்த்தி வைப்பான். தினம் தினம் இப்படி சொல்லிக் கொண்டேதான் இருக்கிறீர்கள் அப்பா, ஆனால் எதுவும் எனக்கு நடக்கவில்லையே, நடந்தால்தான் நம்புவேன் என்கின்றாய். நடக்கட்டும் நம்புகிறேன் என்பது மனிதர்களின் வார்த்தை, நம்பினால்தான் நடக்கும் என்பது உன்னுடைய அப்பாவின் வாக்கு. முழு மனதோடு நம்ப ஆரம்பித்தாலே எல்லாம் நடக்க ஆரம்பித்துவிடும். துயரங்கள் மிகுந்த உன்னுடைய வாழ்க்கையில் இனி நான் உன் அருகில் அமர்ந்திருந்தே உன்னை மகிழ்ச்சியான பாதையில் அழைத்துச் செல்வேன். உன்னுடைய கனவுகள் எல்லாவற்றையும் நான் அறிவேன். தகுந்த நேரத்தில் அதை உனக்கு நிஜமாக்கி உனக்கு தருவேன். யார் முன்னிலையிலும் உன்னை நான் தாழ்ந்து போக விடமாட்டேன். மிக விரைவில் வெற்றி கிரீடத்தால் உன்னை அலங்கரிக்கப் போகின்றேன். அதற்கு நீ கொஞ்சம் பொறுமையாக மட்டும் இரு. அதற்கான வாய்ப்பையும் உனக்கு ஏற்படுத்தி தருகின்றேன். உன்னுடைய மனதில் ஓடும் அனைத்து எண்ணங்களையும் நான் அறிவேன். உன்னை பின்னுக்கு தள்ளும் அனைத்தையும் நான் துரத்தி அடிப்பேன். நாளை நீ என்னிடம் எதிர்பார்த்து நின்ற நல்வரம் ஒன்றை உனக்காக வழங்கப் போகின்றேன். இந்த வரம் எதற்காக என்று அறிந்து கொள். உனது பக்தி என்பது நீ என் மேல் காட்டும் அளவற்ற அன்பு.
மற்றவர்களுக்காக நீ என்னிடம் வேண்டிக் கொள்வது என்பது உன்னுடைய பெருந்தன்மை உள்ளத்தையும் பேரன்பையும் காட்டுகின்றது. இந்த உன்னுடைய மனது என் உயிருக்கு நிகரான வலிமை கொண்டது. இந்த உன்னுடைய அன்பு உள்ளத்திற்காகவே நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நிச்சயம் பல்லாண்டு காலம் வாழ்வாய். என்னுடைய ஆசிகளும் அருளும் என்றும் உன்னை சுற்றி பரிபூரணமாக இருக்கும். இந்த உன்னுடைய தூய்மையான உள்ளத்திற்காகவே நாளை நீ எதிர்பார்த்து காத்திருந்த நல்வரங்களை மனதார பெற்றுக்கொள். நாளை விடியல் முதலே உன்னுடைய மனம் குளிரும் வார்த்தைகளை நீ கேட்கத் தொடங்குவாய். உன்னுடைய மனம் விரும்பும் செய்தி உன்னை வந்து சேரும். நாளை முதலே நீ மகிழ்ச்சியான துவக்கத்தில் கால் தடம் பதிப்பாய். இனி சந்தோஷமான வாழ்க்கையை நீயே அனுபவிப்பாய் கண்மணி. இப்பொழுது கண்ணீரை துடைத்துக் கொண்டு மகிழ்ச்சியாக இரு. மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்கின்றேன். குழந்தையே, எப்போதும் எதற்காகவும் வருந்தாதே. எது நடந்தாலும் அது நன்மைக்கே என்று அடுத்த கட்டத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. அனைத்து கெட்ட விஷயங்களிலும் ஒரு நல்ல விஷயம் நிச்சயமாக நடக்கும். அதே போன்று எது நடந்தாலும் அது வருங்காலத்தில் உனக்கு நன்மையே அளிக்கும் என்பதை நிச்சயம் நீ எதிர்காலத்தில் உணர்ந்து கொள்வாய். அப்போது அனைத்தும் உனக்கு நன்றாக புரியும். ஆகையால் எதை கண்டும் அஞ்சாதே, வருத்தப்படாதே, நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, எந்த ஒரு விஷயத்தையும் அளவு கடந்து அதிகமாக யோசிக்கும் போது அதற்கு தீர்வு கிடைத்து விடாது. உன்னை நிராகரித்தவர்கள் உன்னிடம் பேசுவதற்காக காத்திருக்கும் நிலையை நான் கண்டிப்பாக உருவாக்குவேன். நீ கவலைப்படாமல் இரு. உன்னுடைய மனம் உடைக்கப்படும் ஒவ்வொரு தருணமும் நீ உருவாக்கப்படுகின்றாய், நீ செதுக்கப்படுகின்றாய். அதனால் வலிகளுக்கு நன்றி கூறி புன்னகையுடன் அதை ஏற்றுக்கொள். யாருடைய மாற்றமும் உன்னை பலவீனப்படுத்தக்கூடாது. எதனையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை வளர்த்துக்கொள். நிச்சயமாக உன்னுடைய மனம் பலப்படும். வாழ்க்கையில் நீ ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் குறைகளை மட்டும் காண்பவர்களையும் முதலில் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து விலக்கிவிடு. குழந்தையே, உன்னை கஷ்டத்தில் கைவிட்டவர்களுக்கு நீ நன்றி கடன் பட்டுக்கொள். அவர்கள் அந்த நேரத்தில் உன்னை கைவிட்டதால் தான் உன்னையே நீ அடையாளம் கண்டு கொண்டாய். நற்பண்புகள் என்னும் அழகே ஒருவரை அன்பானவராகவும் தனித்தன்மை படைத்தவராகவும் மறக்க முடியாதவராகவும் மாற்றுகின்றது. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடுப்பதுதான் சரியானது.
ஏனென்றால் யாராலும் உன்னுடைய கால்களை கொண்டு நடக்க முடியாது. அன்பு என்பது ஒவ்வொருவருடைய பலம் மற்றும் பலவீனம். ஏமாற்றப்படும் அன்பு ஒரு மனிதனை மிருகமாக்கும். ஏமாற்றமில்லாத அன்பு மிருகத்தையும் மனிதனாக மாற்றும். குழந்தையே, எழுந்து நடந்தால் இமயமலையே உனக்கு வழி கொடுக்கும். உறங்கிக் கிடந்தால் சிலந்தி வலையும் உன்னை சிறைபிடிக்கும். எல்லா எதிர்பார்ப்பிலும் ஏமாற்றம் என்ற பரிசும், எல்லா ஏமாற்றங்களுக்கு பின்னாலும் பக்குவம் என்ற பரிசும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். அதன் பெயர்தான் வாழ்க்கை. எதிர்பார்த்த எதுவும் கிடைக்கவில்லை என்று கவலை கொள்ளாதே. நிச்சயமாக உனக்கென்று காலமும் நேரமும் வரும்பொழுது உனக்கானது உன்னை வந்து நிச்சயமாக சேரும். கஷ்டம் வந்தால் கண்டு கொள்ளாமல் சிரிப்புடனே அதனை கடந்து செல்ல பழகு. நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை உன் இஷ்டம் போல் வாழ்ந்துவிடு. பிறர் சொல்லை கேட்டு உன்னுடைய ஆசைகளை அடமானம் வைத்து விடாதே. அதன் பிறகு உன்னால் அதை மீட்க முடியாது. ஒரு முறை உன்னுடைய வாழ்வில் நீ தொலைத்த ஆசைகளை அதன் பிறகு உன்னால் மீட்டெடுக்க முடியாது. அது மிகவும் கடினமாகிவிடும். உதவிக்கு யாரும் இல்லை என்று வருத்தப்படாதே. உனக்கு துணையாக என்றும் உன் அப்பா நான் அருகிலேயே தான் இருக்கின்றேன். தடைகளை எதிர்த்து தைரியமாக போராடு. இவ்வுலகில் உன்னால் முடியாதது என்று எதுவும் இல்லை. முயற்சி செய், உன்னால் நிச்சயமாக முடியும். நம்பிக்கை வை, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.